ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மன் என்று உன்னிடம் பேச வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, உன்னிடம் பேச வந்த என்னை இதை முழுமையாக நீ கேட்காமல் என்னை அலட்சியம் படுத்த மாட்டாய் என்று நினைக்கிறேன். நீ சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடப்பது கூட தெரியாமல், என்ன நடக்கிறது புரிந்து கொள்ள முடியாமல் சில விஷயங்கள் உன்னால் சரியாக அதை செய்து முடிக்க முடியவில்லை. என்று என் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று கேட்கிறாய். அந்த அளவிற்கு உன்னை இந்த கஷ்டங்கள் வாட்டி எடுக்கிறது. தங்கமே, சில விஷயங்கள் நீ நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்றாக முடிந்து விடுகிறது உன் வாழ்க்கையில். எத்தனை நாட்கள் தான் இந்த கஷ்டங்கள் எல்லாம் தொடரும்? இதிலிருந்து எப்போது மீண்டு வருவேன்? மீண்டு வர முடியாமல் இருக்கிறேனே என்று நீ கவலைப்படுகிறாய். தங்கமே, நீ நம்பியிருப்பவர்கள் உன்னை சரியாக புரிந்து கொள்ளாமல் உன் மனதை காயப்படுத்துகிறார்கள். நீ நம்பாமல் இருப்பவர்கள் உன் மனதை ஆறுதல் படுத்துகிறார்கள். யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று கூட தெரியவில்லை என்று தடுமாறுகிறாய். உன்னால் எதையும் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீ இருக்கிறாய். தங்கமே, உன் கஷ்டங்கள் வரும்போது ஏன் இந்த கஷ்டங்கள் வருகிறது என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை தானே? இதையெல்லாம் இன்றோடு இதற்கு முடிவு தரப்போகிறேன். உன் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரப்போகிறேன். அவரவர் எண்ணத்தில் பொறுத்தே தான் வெற்றியும் தோல்வியும் இருக்கிறது. இப்போது எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை முழுவதும் கொண்டு வந்து சேர்ப்பேன். இத்தனை நாட்களாக நீ அழுது கொண்டு நீ கஷ்டப்பட்டு இதை பார்த்த உன் வாராகி அம்மன் மனம் இறங்கி உன் கண்ணீரை துடைப்பதற்காக வந்துவிட்டேன். உன் பாவங்கள் எல்லாமே தீர்ந்து விட்டது. என்னை நம்பி இதை முழுவதுமாய் கேள். இப்போது இதை கேட்காமல் நீ விட்டுவிட்டால் பிறகு நீ வருத்தப்படாதே. தங்கமே, உனக்காக நான் இருக்கிறேன் துணையாக. நீ பட்ட கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் அத்தனை பிரச்சனைக்கும் பிறகு உன் போராட்டங்களுக்கும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர தயாராகிவிட்டேன். தங்கமே, உன் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் இன்றோடு தீர்வு கிடைக்கப் போகிறது.
நீ போராட்டங்களை எல்லாம் கடந்து வந்துவிட்டாய். நீ பட்ட கஷ்டங்களை நினைத்து கொண்டு கவலைப்பட வேண்டாம் தங்கமே. நீ நன்றாக வாழப்போகிறாய். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நீ எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையப் போகிறாய். நீ நன்றாக இருக்கும்போது உன்னிடம் பேசினவர்கள் எல்லாம் நீ கஷ்டப்படுவதை பார்த்து உன்னை விட்டு விலகி சென்று விட்டார்கள் தானே. தங்கமே, உன் வாராகி அம்மன் சொன்னது போல் நீ நன்றாக வாழ்வதை பார்த்து விட்டு விலகி சென்றவர்கள் எல்லாம் உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். ஆனால் தங்கமே, யாரிடமும் நீ அளவாக இருந்து கொள். இப்போது தெரிந்து கொண்டாய்த்தானே மனிதர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்போது கூட இருந்து காலை வாரி விடுவார்கள் என்று தெரிந்து கொண்டாய்த்தானே. தங்கமே, உனக்காக நான் இருக்கும்போது உனக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நீ அவர்களை நம்பி இருந்ததால் தானே பல நேரங்களில் துன்பங்களும் பிரச்சனைகளும் உனக்கு வந்தது. நீ எல்லோரிடமும் அன்பாக இருந்தாய். அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவி கூட செய்தாய். தங்கமே, அதற்காக யாருக்கும் நல்லது செய்யக்கூடாதா என்று நினைக்காதே. உன் மனதை போட்டு குழப்பமடையாதே. எல்லாவற்றையும் நான் மாற்றுவேன். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். உன் வாராகி அம்மன் சொல்லும் இந்த வாக்கு எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கும். இனி தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கையுடன் இரு. நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் வேண்டாம். உன்னை எந்த ஆபத்தும் நெருங்க விடாமல் உன் வாராகி அம்மன் உன்னை காப்பேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய மனம் இருந்தால் உனக்கானது எல்லாமே உன்னிடம் வந்து சேரும். இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எதிர்பார்க்காமல் இரு. இதை உன் மனதில் நினைத்துக்கொள். உன் வாராகி அம்மன் என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் மீது தான் என் கவனம் எல்லாம் இருக்கிறது. நீ அமைதியாக இருந்தால் போதும், அத்தனையும் உன் வாராகி அம்மன் பார்த்து கொள்வேன். உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டு கவலைப்படுவதால் உன் கஷ்டம் எல்லாம் சரியாகிவிடுமா? உனக்கு இருக்கும் சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடுமா? இன்பமும் துன்பமும் அதை நீ கடந்து வரத்தான் ஆக வேண்டும். நீ கண்ணீர் விடுவதும் கவலைப்படுவதும் எதற்கும் முடிவை தராது. தங்கமே, இது எல்லாம் நன்மைக்கே என்று கடந்து வா இந்த கஷ்டங்களை. உன்னுடன் நான் இருக்கிறேன் என்று நீ உணர்ந்து கொண்டாலே எல்லாமே நல்லதாக நடக்கும். தங்கமே, உன்னிடம் இல்லாததை பற்றி நீ கவலைப்படாதே. உனக்கு கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வருவேன். அதை உன் வாராகி அம்மன் பொறுப்பு.
முடிந்தவரை எல்லோருக்கும் நன்மையை செய்து வா. வீண் பிரச்சனைகளும் வீண் பேச்சும் தடுத்தாலே உன் வாராகி அம்மன் உன்னை காப்பாற்றுவேன். தேவையில்லாத பழிபாவங்கள் செயலும் வீண் பிரச்சனையும் உனக்கு வேண்டாம். தங்கமே, உன்னை யாராவது குறை சொல்லிக் கொண்டும் நீ எல்லாம் எப்படி முன்னேறி வர முடியும், நீ இப்படியே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாய் என்று உன்னை பார்த்து யாராவது சொன்னார்கள் என்றால் நீ வருத்தப்பட வேண்டாம். அவர்கள் சொல்வதால் உனக்கு அப்படியே நடந்துவிடாது. உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். யார் யாருக்கு என்ன செய்ய வேண்டும் அதை நான் செய்வேன். அவர்கள் பேச்சையெல்லாம் நீ பெரியதாக எடுத்துக்கொண்டு கவலைப்படாதே. இவர்கள் கண்முன் உன்னை நல்ல நிலைக்கு உன்னை கொண்டு வருவேன். நீ சந்தோஷமாக நலமுடன் வாழப்போகிறாய். நீயும் உன் முயற்சியும் உன் நம்பிக்கையும் விட்டுவிடாதே. மன தைரியத்துடன் அத்தனையும் கடந்து வா. நான் சொன்னது போல எல்லாம் உன் வாராகி அம்மன் உனக்கு தருவேன். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.